வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்றைக்கு நாம் பார்க்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கன்னியாகுமரியிலிருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸை பற்றி தான் பார்க்க போறோம். அது என்ன சார் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ்ல அப்படி என்ன விசேஷம் அப்படி கேட்டீங்கன்னாக்கா, தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய ரயில்கள்லேயே மிக அதிகமான தூரத்துக்கு ஓடக்கூடிய ட்ரெயின் அதுதான். அது மட்டும் இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேயே பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ஓட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா நெல்லை எக்ஸ்பிரஸ் ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஆனா கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் மட்டும் பாத்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தான் ஓட ஆரம்பிச்சது. இதனால இவ்வளவு காலதாமதம்? ஏன் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் கன்னியாகுமரி சென்னையிலிருந்து கன்னியாகுமரிக்கு வண்டி விடல? அதை பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இந்த ட்ரெயின் ரூட் மீட்டர் கேஜ் அப்படிங்கிற பாதையானது சென்னையில் தொடங்கி படிப்படியாக ஒவ்வொரு ஊரா தெற்கு நோக்கி வருகிறது. அப்படி வரும்போது வந்து tirunelveli, அதாவது மதுரை, விருதுநகர், அப்புறம் வந்து வாஞ்சி மணியாச்சி, தூத்துக்குடி. ஏன்னா தூத்துக்குடி துறைமுகம் அப்படிங்கிறதுனால முதல்ல அதுக்கு போயிடுது. அப்புறம் tirunelveli வந்து திருச்செந்தூர் வந்து டச் பண்ணுது. என்ன காரணம்னா குலசேகரப்பட்டினம் அப்படிங்கிற ஊருக்கு ஒரு சின்ன ஒரு துறைமுகம் இருக்கு. அங்க பதினி இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. அது சென்னை கொண்டு போகணும், அந்த மாதிரி ஒரு ஐடியா கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரூட் வந்து எப்போ முடிஞ்சு நடந்துகிட்டு இருக்கு கேட்டீங்கன்னாக்கா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறுலேயே இந்த ரூட்டு வேலை வேலை முடிஞ்சு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. சரக்கு ரயில்களும் பயணிகள் ரயில்களும் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறு, நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறுலேயே வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ஓட ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு அவ்வளவு ஆயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தான் கன்னியாகுமரிக்கு வண்டி ஓடுது. என்ன காரணம்? ட்ரெயின் ரூட் இருந்தா தானே ஓட முடியும். tirunelveli க்கு அந்த பக்கம் ட்ரெயின் ரூட்டே கிடையாதுங்க. tirunelveli யிலிருந்து nagerkovil வரைக்கும் உள்ள ரூட் வந்து ட்ரெயின் ரூட்டே போடலை. என்ன காரணம்? இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே இந்த கன்னியாகுமரி, nagerkovil இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த திருவனந்தபுரத்தை சேர்ந்த அந்த திருவாங்கூர் அந்த சமஸ்தானம் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் அது இருந்துச்சு. இது தமிழ்நாட்டில் வந்து சேர்ந்ததே பெரிய கதை. அந்த திருவாங்கூர் சமஸ்தானத்துடைய கட்டுப்பாட்டில் இருந்தாலும் தமிழ் பேசக்கூடிய மக்கள் வந்து நிறைய அந்த பகுதியில் இருந்ததுனால இதை தமிழ்நாட்டில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மார்ஷல் நேசமணி அப்படிங்கிறவர் வந்து ஒரு போராட்டத்தை தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தான் வந்து இது தமிழ்நாட்டோடய இணைஞ்சுது. ஸோ ஆகினால அது ஆரம்ப காலத்துல இருந்தே அது திருவாங்கூர் சமஸ்தானம் அதுல கண்ட்ரோல் இருந்ததுனால அங்க பல பேர்கள் வந்து முயற்சி செய்து அதுல வந்து எந்த விதமான ஒரு தொழிலையும் இங்கே உள்ளவங்க தொடங்கலை. இப்போ உதாரணமாக நீங்கள் திருநெல்வேலியிலையோ தூத்துக்குடியிலையோ பிரைவேட் பஸ்ஸுகளை பார்க்கலாம். ஆனால் நீங்கள் வந்து நாகர்கோவிலையோ கன்னியாகுமரியில பார்த்தீங்கன்னாக்கா பிரைவேட் பஸ்ஸுகளே பார்க்க முடியாது. ஏன்னா அப்படி யாரும் முயற்சி செய்து அந்த காலங்களில் வாங்கலை. அதுக்கு காரணமும் இந்த கன்னியாகுமரி nagerkovil போன்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த திருவாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்ததுனால அந்த அந்த அன்றைய காலகட்டங்கள்ல அங்கே போய் யாரும் முயற்சி செய்து எந்த விதமான ஒரு ஏற்பாடும் செஞ்சுக்கல. இப்ப நான் சொன்ன மாதிரி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறுகள்லேயே இங்க அந்த மீட்டர் கேஜ் பாதை tirunelveli வரைக்கும் வந்தது. அதாவது tirunelveli, இந்த பக்கம் வாஞ்சிமணி, தூத்துக்குடி, அப்புறம் திருச்செந்தூர் வரைக்கும் கூட அந்த பாதை போயிட்டு இருந்தது. ஆனா இந்த திருநெல்வேலியும் நாகர்கோவிலுக்கும் அந்த இடையில இணைப்பு இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா அந்த kerala கண்ட்ரோல், திருவானந்தபுரம் கண்ட்ரோல்ல இருந்து அப்படியே திருவனந்தபுரத்துல வரைக்கும் வந்து ரயில்வே ரூட் இருந்துச்சு. ஸோ ஆரம்ப காலகட்டத்திலே பாத்தீங்கன்னாக்கா அந்த நம்ம தமிழ்நாட்டுடைய கோயம்புத்தூர் அங்கிருந்து புறப்பட்டு பாலக்காடு வழியாக திருச்சூர், அப்புறம் வந்து கொல்லம் வழியாக திருவனந்தபுரம் வரைக்கும் உள்ள அந்த மீட்டர் கேஜ் வந்து பிராட் கேஜா மாத்தி சக்சஸ்ஃபுல்லா வண்டி ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ திருவனந்தபுரம் ஏரியாக்கள்ல இருந்து வடக்கு நோக்கி பிராட் கேஜ் லைன்ல வந்து வண்டிகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுடைய தென்பகுதியான கடைசி பகுதியாக tirunelveli தான் இருந்துச்சு. ஸோ திருநெல்வேலியிலிருந்து மீட்டர் கேஜ் லைன் மட்டும் தான் சென்னைக்கு போச்சு. ஸோ நீங்க பிராட் கேஜுக்கு மாறணும்னா சென்னை எக்மோர் போய் அதன் பிறகு சென்ட்ரல் போய் தான் பிராட் கேஜுக்கு மாற முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலமா இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக என்ன நடந்தது கேட்டீங்கன்னாக்கா இந்த கேரளாவோட திருவனந்தபுரத்துல இருந்து அப்படியே nagerkovil கன்னியாகுமரி வரைக்கும் வந்து பிராட்கேஜ் லைனை வந்து அன்றைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் இருக்கும்போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறுல அதுக்கு சர்வே எடுத்திருக்கிறாங்க. அது சற்று ஒரு மலை பிரதேசமான பகுதியாக இருக்கும். ஏன்னா நம்ம குடஞ்சி குடஞ்சி கீழ் பகுதி பள்ளமா வெட்டி நீங்க அந்த nagerkovil திருவனந்தபுரம் போற பாதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பள்ளத்துக்குள்ள தான் போகும். ஸோ அந்த இடத்துல சர்வே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தாறுல எடுத்திருக்காங்க. அதன் பிறகு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சுல தான் சர்வே முடிச்சிருக்கிறாங்க. ஸோ அதன் பிறகு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தொடக்க விழாவா. இப்ப நான் சொன்ன டேட்ல வந்து பிரதமர் இந்திரா காந்தி வந்து திருவனந்தபுரம், nagerkovil, கன்னியாகுமரி. ஸோ இந்த பாதையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல முடிவடையுது. ஸோ ஆகையினால அன்றைய காலகட்டங்கள்ல அந்த கன்னியாகுமரி நாகர்கோவிலிருந்து தொடங்கப்பட்ட பல ட்ரெயின்களை வந்து அப்படியே kerala வழியாகவே மும்பை, டெல்லி, அப்புறம் காஷ்மீர் எல்லா இடத்துங்களுக்கு வந்து இந்த ஜம்முதாவி இந்த போற இடங்களுக்கு கன்னியாகுமரியிலிருந்து nagerkovil தொடங்கப்பட்ட ட்ரெயின்கள்லாம் அந்த ரூட் தான் போக ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்ன? இதே காரணம் தான். நாகர்கோவிலுக்கும் திருநெல்வேலிக்கும் அந்த இணைப்பு, அந்த லைனு கிடையாது, அந்த ரூட்டே கிடையாது. அப்படி ரூட்டே இல்லை. இந்தியாவிலேயே மிக அதிகமான நீளத்து தூரத்துக்கு செல்லக்கூடிய அந்த ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ், அது கன்னியாகுமரியையும் ஹிம்னா ஹிமாச்சல பிரதேஷ், சாகர்னா கடல், கன்னியாகுமரி குறிக்குது. ஸோ அந்த கடலையும் எம்எம்எல்லையும் இணைக்கக்கூடிய ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ் கன்னியாகுமரியில தொடங்கி அப்படியே nagerkovil, திருவனந்தபுரம், அப்படியே கொல்லம், அப்படியே தமிழ்நாட்டுக்குள்ள பாலக்காடு வழியா உள்ள நுழைஞ்சு கோயம்புத்தூர் வழியா அப்படியே நேரம் எங்க போச்சு, நேரா வட இந்தியாவுக்கு சென்று நேராக ஜம்முதாவி டெல்லி போய் டெல்லியிலேருந்து ஜம்முதாவி வரைக்கும் போச்சு. இந்த nagerkovil tirunelveli வெறும் ஒரு எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான். இந்த எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டரையும் nagerkovil tirunelveli லைன் போடும் போதே எடுத்தெடுப்பில் பிராட்கேஜாக போடப்பட்டது. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இது தொடங்கி அங்க நாகர்கோவிலுக்கும் tirunelveli க்கு இடையில வந்து ரயில் போக்குவரத்து தொடங்கியது. அந்த தொடங்கிய காலத்திலேயே அது பிராட்கேஜ் தான். ஆனா என்ன சிக்கல்னா tirunelveli யிலிருந்து சென்னைக்கு போறது மீட்டர் கேஜ். ஸோ அப்போ நீங்க வந்து நாகர்கோவிலிருந்து கன்னியாகுமரியிலிருந்து நேராக tirunelveli வரைக்கும் பிராட்கேஜில் வந்து இறங்கி அப்புறம் tirunelveli யில வேற மீட்டர் கேஜ் வண்டியை பிடிச்சி தான் சென்னைக்கு போக முடியும். அதே போல சென்னையிலிருந்து கன்னியாகுமரி நாகர்கோவிலுக்கு போறதுக்கு நீங்க tirunelveli இறங்கித்தான் மறுபடியும் அந்த nagerkovil வண்டிக்கு மாறணும். ஏன்னா இது மீட்டர் கேஜ், அது பிராட் கேஜ். இதுல ஒண்ணு சொல்ற ஞாபகம் வச்சுக்கிடுங்க, எப்பொழுதுமே இந்த கன்னியாகுமரி போறவங்க கன்னியாகுமரி வரைக்கும் போகக்கூடிய டைரக்ட் வண்டிகளை எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல அது மாவட்டத்துடைய பேர் வேணா கன்னியாகுமரி இருக்கலாம், பட் அந்த மாவட்டத்தோட மிகப்பெரிய நகரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது nagerkovil தான். கன்னியாகுமரியை விட nagerkovil மிகப்பெரிய நகரம். ஸோ நீங்க nagerkovil போயிட்டீங்கனாலே அங்கிருந்து கன்னியாகுமரி வெறும் பதினஞ்சு கிலோமீட்டர் தான். அதாவது இன்னும் சுருக்கமா சொல்ல போறதா நீங்க nagerkovil ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கிட்டீங்கனாலே அதனுடைய வாசல்லையே ஒன்னாம் நம்பர் பஸ் வரும். அதாவது நாகர்கோவிலிருந்து கன்னியாகுமரி போறத டவுன் பஸ், லோக்கல் பஸ்ஸே ஒன்னாம் நம்பர் பஸ் அந்த ரூட்ல தான் போகும். ஸோ நீங்க nagerkovil ஜங்ஷன்ல இறங்குனீங்கனாலே கன்னியாகுமரிக்கு போயிடலாம். இது ஒரு கூடுதல் தகவல், அவ்வளவுதான். ஸோ இப்போ அந்த பிராட் கேஜ் மீட்டர் கேஜ் பிரச்சனைனால நேரடியாக Kanyakumari to Egmore, Egmore to Kanyakumari வண்டி விட முடியலை. அப்ப என்ன செஞ்சாகணும், இந்த tirunelveli யிலிருந்து சென்னைக்கு போற அந்த மீட்டர் கேஜையும் பிராட் கேஜா மாத்தினாதான் இது ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகும். டைரக்டா சென்னையில வண்டி புறப்பட்டு கன்னியாகுமரி வரைக்கும் போகும். ஸோ அந்த வேலை எப்ப முடிஞ்சதுன்னு கேட்டீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தான் முடிஞ்சுது. அதாவது சென்னையில் தொடங்கி படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சம் தூரமா, முதல்ல செங்கல்பட்டு, அப்படி விழுப்புரம், அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருச்சியில இருந்து மதுரை, அப்புறம் வந்து மதுரையிலிருந்து வாஞ்சிமணியாச்சி, வாஞ்சிமணியாச்சியிலிருந்து மீளவிட்டான், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வாஞ்சிமணியாச்சியிலிருந்து நேரா tirunelveli, இதெல்லாம் பிராட்கேஜா மாத்துறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தான் இந்த வேலை முடிவடைஞ்சது. ஆகையினால தான் அந்த கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ஆனது இருபத்தி மூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்துதான் Kanyakumari to Chennai, Chennai to கன்னியாகுமரின்னு சொல்லி அந்த இப்ப ஓடக்கூடிய அந்த பனிரெண்டு அறுநூத்தி முப்பத்தி மூணு, பனிரெண்டு அறுநூத்தி முப்பத்தி நாலு அப்படிங்கிற அந்த வண்டியானது தொடங்க ஓட தொடங்கியது. அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா அது எல்ஹெச்பி கோச்சா மாறி பல மாற்றங்கள்லாம் உருவாச்சு, அது வேற விஷயம். பட் இந்த ரூட் வந்து இவ்வளவு நாள் இழுத்ததுக்கு காரணம் இதுதான். இப்ப புரியுதா நண்பர்களே, ஏன் மற்ற வண்டிகளை விட அந்த சென்னை கன்னியாகுமரி வண்டிக்கு இவ்வளவு காலதாமதா ஓட தொடங்குறதுக்கான காரணம்.
அது மட்டும் இல்ல, ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய, தமிழ்நாட்டுக்குள் ஓடக்கூடிய, நான் ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுக்குள் ஓடக்கூடிய ரயில்களிலேயே மிக நீண்ட தூரத்துக்கு ஓடக்கூடிய ரயில் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் தான். எழுநூற்றி நாற்பது கிலோமீட்டர் தூரத்தை வந்து இது பன்னெண்டு மணி நேரம் இருபத்தஞ்சு நிமிஷத்துல கடக்குது. அதாவது சாயங்காலம் ஐந்து இருபதுக்கு சென்னை எக்மோர்ல எடுக்கப்பட்டு மறுநாள் காலையில ஐந்து முப்பத்தஞ்சுக்கு இது கன்னியாகுமரி போய் சேருது. ஸோ கன்னியாகுமரியில போய் இந்த சூரிய உதயத்தை பார்ப்பதற்கு ஒரு சரியான நேரம். அப்படியே ஒரு ஆட்டோ பிடிச்சி கடற்கரை வரைக்கும் போய் போயிட்டீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் போயிடலாம். அங்க போனீங்கன்னா நீங்க பார்த்துடலாம், சூரிய உதயத்தை பார்த்துட்டு அன்று முழுக்க சுத்திட்டு அந்த இரவே நீங்க என்ன செய்யலாம், அங்கேருந்து திரும்பிடலாம். ஸோ இந்த நிகழ்ச்சியிலிருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னா, இந்த கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் மட்டும் ஏன் இவ்வளவு நீண்ட காலமாக நடைமுறை இல்லாமல் கடைசியாக ஒரு முப்பது வருஷங்களுக்கு முன்புதான் இந்த கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ஓட ஆரம்பிச்சது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும்னு நம்புறேன். மீண்டும் இது போன்ற ரயில் சார்ந்த தகவல் மட்டுமல்லாது சுற்றுலா சார்ந்த தகவலுக்கும் எப்பொழுதும் நமது இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோடு இணைந்திருங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நமது இன்னொரு அப்ளிகேஷனான ட்ரிப் கார்ட் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற அப்ளிகேஷனை பிளே ஸ்டோர்ல இருந்து உங்க செல்போன்ல இன்ஸ்டால் பண்ணிக்கிடுங்க. சுற்றுலா சார்ந்த அனைத்து தகவலும் ஒரே பிளாட்ஃபார்ம்ல. நன்றி, வணக்கம்.